ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. நம்ம சேனல் நிறைய ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க இருக்கிறதால நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆன்மீக ரீதியாகவும் சரி, ப்ரெக்னென்சி டிப்ஸ் நிறைய சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு சில விஷயங்களை செஞ்சால் வந்து ப்ரெக்னென்சி சீக்கிரம் கன்ஃபார்ம் ஆகுது. இதை நான் கண்ணார பார்த்த நிறைய விஷயங்கள் தான் நான் சொல்லிட்டு இருக்கேங்க. நாளைய தினம் வந்து புரட்டாசி தொடங்குது, ப்ளஸ் வந்து பௌர்ணமியும் சேர்ந்து இருக்கு இல்லைங்களா? அதாவது குழந்தை வரம் தள்ளி போகிறவங்க யாராக இருந்தாலும் காலையில் 11 மணிக்குலேருந்து சாயந்தரம் 9 மணிக்குள்ளே, சரிங்களா? இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு எளிமையான விஷயத்தை பண்ணிட்டீங்க அப்படின்றப்போ குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை வரம் கிடைக்கும்ன்றது சொல்லப்படுதுங்க. நிறைய பேருக்கு பளிச்சிருக்கு, நடந்திருக்கு. அதனால தான் அந்த பதிவு உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்காங்க. தங்களுக்கு என்று ஒரு கஷ்டம் வரும்போது மட்டும்தாங்க நிறைய பேருக்கு தெய்வத்துக்கிட்ட போவாங்க. அதிலும் குறிப்பாக தங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்ற மட்டும் நிறைய பேருக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து தெய்வத்தை தவிர வேறு யாரையுமே நம்பவே மாட்டாங்க. நிச்சயமாக அது முறையானது கூட, நல்லதும் கூட, சரிங்களா? திருமணம் ஆகாதவங்க, கடன் அதிகமாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் போயிட்டு ஒரு ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, குலதெய்வ தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்தை பற்றி அவங்களுக்கு ஒரு புரிதலும் இருக்காது, குலதெய்வ வழிபாடும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் பண்ணாத குலதெய்வம் நம்மளை பார்த்துக்குவானா கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. எனக்கு நிறைய பேர் சொன்ன விஷயங்கள், நான் ஃபாலோ பண்ணுற விஷயங்கள். இப்போது நம்ம வீட்டுக்கு யாராச்சும் சொந்தக்காரங்கன்னு வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள கூப்பிட்டு உள்ளே உட்கார வைக்கிறன்றப்போ ரொம்ப நல்லது இல்லையா? அதே மாதிரி குலதெய்வம் வந்து ஆண்டாண்டு காலமாக, நாள் நாளாக, மாதம் மாதம் நம்ம வழியை வாசல் நிற்பாங்களாம். நம்ம எப்போ கூப்பிட போகிறோம், முறையாக அவங்கள வழிபட போகிறோம் அப்படின்றத பார்த்துட்டே இருப்பாங்களாம். அவங்க உள்ளே வந்தால் தான் நம்ம வீடு நல்லா சரியாகும். அதனால் குழந்தை வரம் தள்ளி போகிற யாராக இருந்தாலும் சரிங்க, நாளைய தினம் நான் சொல்கிற இந்த ஒரு எளிமையான விஷயத்தை பண்ணுங்க. நம்ம இந்த பூமியில் வாழ காரணமாக இருக்கிறது நம்ம முன்னோர்கள் தான். நமக்கு முன் வாழ்ந்த பெரியவர்கள் எல்லாருமே அவங்களுடைய குலதெய்வ அவங்கவுங்க வந்து குலங்களுக்குரிய குலதெய்வத்தை முறையாக வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்க. சிலர் வந்து தங்களுடைய வேண்டு நிறைவேறினாவே குலதெய்வத்துக்கு என்னென்ன பண்ணுறேன்லாம் மனதார வேண்டி அவங்களுக்கு நேர்த்திக்கடன் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பெரும்பாலானோர் வந்து வேண்டுதல் நிறைவேறுச்சு அப்படின்றப்போ குலதெய்வத்துக்கு முறையாக வந்து அவங்க வேண்டிய விஷயத்தை உடனே போய் செஞ்சுருவாங்க. ஒரு சில பேர் தாங்க வேண்டியது குலதெய்வத்துக்கிட்ட நடந்துருச்சுன்றப்போ அதை மறந்து கூட செய்யாமல் விட்டுருவாங்க. ஆனால் அந்த மாதிரி மறந்து செய்யாமல் விட்டுறவங்களுக்கு கூட குலதெய்வம் கனவுல வந்து அதை செய்ய சொல்லி சொல்லுங்க. இது நிறைய விஷயம் நடந்திருக்கு. முதல்ல ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நம்ம குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நிச்சயமாக நம்ம அது வழிபடணும். நேர்த்திக்கடன் கொடுத்தாதான் அது உங்களை காப்பாற்றுன்னு கிடையாது. நீங்கள் கொடுக்கலனா கூட உங்களை காப்பாற்றும், அது எந்த ஒரு தவறும் கிடையாது. நிச்சயமாக குலதெய்வத்தை நீங்கள் வழிபட்டாவே போதும். நாளைய தினம் வந்து பௌர்ணமி ப்ளஸ் உங்களுக்கு வந்து புரட்டாசி மாதம் தொடங்குது இல்லையா? உங்களுக்கு குழந்தை வரம் தள்ளி போயிட்டே இருக்குன்றப்போ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குலதெய்வ படம் இருக்குன்றப்போ தவறு கிடையாது, தாராளமாக இருக்கலாம். இல்லை குலதெய்வ படம் இல்லை அப்படின்றவங்க வீட்டில் வந்து குலதெய்வத்தை படத்தை வாங்கி வைங்க. இல்லை குலதெய்வத்தை படத்தை ஃபோன்லேயே மாதிரி வச்சு கண்டிப்பாக குலதெய்வ படம் வீட்டில் இருக்கணும், அது எல்லார் வீட்லேயுமே இருக்கணும். வாங்கி வச்சு நீங்கள் அவருக்கு இந்த பௌர்ணமி வந்து பிறக்கிற ஒரு படையல் மாதிரி போடணுங்க வீட்டுக்குள்ளே. இப்போது இது நிறைய பேர் எங்கே போய் பண்ணணும்னா கோவிலுக்கு போய் தான் பண்ணணும். அதாவது இன்றைய நைட்டே நீங்கள் போய் நாளைக்கு பௌர்ணமி பிறக்கிறப்போ நீங்கள் கோவிலில் இருக்கணும், பிறக்கும் போது கோவில் இருக்கணும். இது மாதிரி 3 பௌர்ணமி நீங்கள் தொடர்ந்து குலதெய்வ கோயிலில் போய் நைட்டு தங்கி அந்த குலதெய்வத்திற்குரிய அந்த அபிஷேக முறையோ பாலாபிஷேக முறையோ நீங்கள் முறையாக செல்லும் பொழுது நிச்சயமாக அந்த குலதெய்வம் உங்களுடைய எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேற்றி கொடுக்கும். நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். என்னுடைய பெரிய அக்காவுக்கு 14 வருஷமாக குழந்தை இல்லை. அவங்க குலதெய்வ வழிபாடு வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க. 3 முறை செஞ்சாவே நிறைய பேருக்கு நடந்துருச்சு, ஒரு முறை கோயில் சுத்தினாவே நடந்துருச்சு. ஆனால் அவங்க ரொட்டீனாக செஞ்சுட்டே இருந்தாங்க, வெறுப்பே இல்லாமல் அவங்க 20 முறை மேலேயும் செஞ்சாங்க. என்னன்னு நான் கேட்குறப்போ இல்லை அவங்க அவங்களுக்கு இருக்கிற இப்போ நான் இருந்தோமோ போன ஜென்மத்தில் அவங்க அதெல்லாம் நம்புறாங்க, அதிகமாக பண்ணியிருக்கலாம் இந்த ஜென்மத்தில் ஏதோ அந்த மாதிரி பண்ணாதான் குழந்தை தள்ளி போகுதுன்னு கிடையாதுங்க. நம்மளுக்கும் அந்த மாதிரி பண்ணும். இதை நேர்த்தி கடன் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். ஓகே, நம்ம இதை பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கும்ன்ற மாதிரி தோணும். ஸோ அது மாதிரி பண்ணி 14 வருஷம் கழிச்சு இடைவிடாமல் பண்ணிட்டு வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இது ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக பண்ணுங்க ஒரு முறை. இப்போ எவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க, எவ்வளோ டேப்லெட் பண்ணுறீங்க, எவ்வளோ பண்ணுறீங்க, அதெல்லாம் பண்ணும்பொழுது குலதெய்வ கோயிலை கண்டுபிடிச்சி ஒரு 3 பௌர்ணமி வந்து நைட்டு தங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானது. எனக்கு குலதெய்வ கோயில் போக முடியாது, என்கிட்ட அவ்வளோ பண வசதி கிடையாது, நான் ஒரு ஏழ்மையான ஆள், இல்லை வீட்டில் அது மாதிரி சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்றப்ப பிரச்சனையே கிடையாது. வீட்டில் குலதெய்வத்தை பழத்தை வச்சு நீங்கள் உங்களுடைய முறையான குலதெய்வத்துக்கு என்ன மாதிரி படையல் போடுவீங்க, அவல் பொரி, சக்கரை பொங்கல், இல்லை சுருட்டு, அம்மனுக்குன்னா விபூதி, குங்குமம் என்ன வைக்கணுமோ அதை குலதெய்வ இலை போட்டு அவங்க வீட்டிலேயே 3 வாரம் வழிபாடு செய்யுங்க. இதுவும் நல்ல விஷயம் தான். பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு இந்த பிரசாதத்தை கொடுத்துருங்க கோயிலுக்கு வரவங்களுக்கு. இப்படியும் பண்ணலாம், சரிங்களா? இல்லைங்க என்னால் இப்படி பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் இப்போ சொல்கிற இன்னொரு எளிமையான விஷயத்தை கவனிச்சுக்கோங்க. எனக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க பிரச்சனையே கிடையாது. வீட்டில் நார்மலாக காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவோம் இல்லைங்களா? அப்படி காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது காமாட்சி அம்மனே போற்றி போற்றி, முருகப்பெருமானே போற்றி போற்றி, பெருமாளே போற்றி போற்றின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி நீங்கள் குலதெய்வமே என் வீட்டுக்கு வருக வருக அப்படின்ற வார்த்தையை சொல்லணும், சரிங்களா? இதை நீங்கள் சொன்னீங்கன்றப்ப நிச்சயமாக நீங்கள் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது கண்கூடாக பார்ப்பீங்க. இது வந்து சும்மா ஒரு வீடியோக்காக அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் பண்ணி பாருங்களேன், நிறைய ரிசல்ட் கிடைக்கும். நான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். நான் குரூப் 2 எக்ஸாம் படிக்கிறேன். சென்டரில் வந்து ஒரு அக்கா 7 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்காங்க. அவங்க பயங்கரமாக படிக்கிறாங்க. ஸோ அவங்க போன வாரம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கு ஒரு மாதிரி பாசிட்டிவாக இருக்குமா, இதுவரை குலதெய்வ கோயில் எனக்கு என்னன்னு தெரியாமல் இருந்துச்சு, இப்போ போயிட்டு வந்தப்பறம் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கா மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. நிச்சயமாக நிறைய மாறுதல்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மிக மிக நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கும். அது பண பிரச்சனையாக இருந்தாலும், பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருந்தாலும் அது அனைத்துமே சரியாகும். இப்போ கிராமப்புறத்துலலாம் வந்து கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு பண்ணாமல் இருக்க மாட்டாங்க.
ஒரு காது குத்துறாங்க, ஒரு வீடு குத்தன போகிறாங்க, ஒரு கல்யாணம் பண்ணுறாங்கன்றப்ப எங்கள் வீட்டிலாம் ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை வழிபட்டு ஒரு பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ணணும். சும்மா ஒரு ஊருக்கு போயிட்டு வரேன்னா கூட ஒரு 3 நாள் எங்கேனா கிளம்புறோம் டூர் மாதிரினா அவங்களுக்கு விளக்கேற்றிட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு போயிட்டு வரோம். எப்படி போகிறோமோ அப்படியே பத்திரமா திரும்பி வரோம். அப்படி நம்ம எங்கள் வாழ்க்கையில் அன்றாடமே அவங்களை நினச்சிக்கிறோம். அதே மாதிரி தான் நீங்களும் குலதெய்வம் தெரியாதவங்க குலதெய்வம் தீக்கணும் தெரியணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. தெரிஞ்சவங்க வழிபாடு செய்யுங்க. பெரிய அளவில் வழிபாடு செய்ய முடியலனா கூட அவங்க மனசார நினச்சிக்கினீங்கன்னாவே போதும், அதே ரொம்ப நல்லது தான். குழந்தை வரம் தள்ளி போகிற அனைவருமே இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக மிகப்பெரிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அது கண் கூட பார்க்க போகிறீங்க. இந்த பதிவு பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much, bye bye. இந்த பதிவு பிடிச்சிருக்கவங்க மட்டுமே இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் நம்பிக்கைலாம் இல்லைன்னு சொல்கிறவங்க விட்டுருங்க. இப்போ நம்ம இப்போ சாமி நம்புறதுல நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னா, நம்மக்கிட்ட ஒரு அழுத்தம் இருக்கும், நம்மக்கிட்ட ஒரு மாதிரி கஷ்டம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் விலகும், ஒரு மாதிரி மனம் தெளிவாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வரோன்றப்ப நம்மளுக்கு ஒரு மனசுக்கு தெளிவாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்லாம் குறையும், பதட்டமாக இருக்காது. ஒரு சில பேருக்கு அடுத்த மாதமே கூட நிற்க ஆரம்பிச்சிடும். கோயிலுக்கு போயிட்டு வந்து அடுத்த மாதமே கூட நின்றுடும். கோயிலுக்கு போயிட்டு வரதால் தான் நிற்குது அப்படின்றது வந்து அதை சாமி வேண்டுறதால் தான் மழை பெய்யுது அப்படிலாம் இருக்கு இல்லைங்களா. சாமின்னு ஒருத்தர் இருக்காருன்றது நம்புகிறோம் எல்லாரும். அது மாதிரி அவர் நம்ம வேண்ட அனைத்து விஷயங்களும் செஞ்சு கொடுப்பாருன்றதை நம்ம முழுமையாக நம்பணும், சரிங்களா? உங்களுக்கு எத்தனை வயதாக இருந்தாலும், எத்தனை வருடம் தள்ளி போயிருந்தாலும் நீங்கள் குலதெய்வ வழிபாடு மட்டும் பண்ணுங்க. 3 வாரம் தொடர்ந்து பண்ணுங்க, ரொம்ப நல்லது. 3 வாரம் அமாவாசையும் பண்ணலாம், 3 வாரம் பௌர்ணமியும் பண்ணலாம். இல்லை பண்ண முடியாதவங்க 3 ஞாயிற்றுக்கிழமையும் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை வந்து குலதெய்வத்திற்கு ரொம்ப அர்ப்பணிக்கப்பட்ட நாள், சரிங்களா? இந்த பதிவை நீங்கள் பார்த்த உடனே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, நாளைக்கு வந்து அதுவும் புரட்டாசி ப்ளஸ் பௌர்ணமி பிறக்குதுல இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் இன்னும் இமீடியட்டாக சொல்லலாம்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் வெளியிட்டேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா முக்கியமாக உங்களுக்கு யாராச்சும் குழந்தை வரம் தள்ளி போய் தெரியுதுன்றப்ப அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க இதை பதிவு பார்த்தீங்கன்றப்ப நீங்களும் நினச்சிக்கோங்க, நல்லா உங்களுக்கு பிடிச்ச குழந்தை சுகப்பிரசவ முறையில் ஆரோக்கியமாக பிறப்பாங்க. இந்த பதிவை பார்க்குற எல்லாருமே சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், 2 மாதம் 3 மாதம் 4 மாதம் கீழே கமெண்ட்டில் வந்து குட் நியூஸ் சொல்ல போகிறீங்க. நிச்சயமாக நான் அந்த நாளை எதிர்பார்த்துட்டு உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much, bye bye.